வாழ வேண்டிய வயதில் விபத்தில் பறிபோன இளைஞரின் உயிர். ஐயோ என் மகனே, இனி நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேப்பா, கடவுளே உனக்கு கண் இல்லையா என்று கதறி துடித்த தந்தை. பார்ப்பவர்களை பதபதக்க வைத்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள்.
ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பக்கத்துல ஆவுடையார்பாறை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான கணேசனுக்கு இருபத்தி இரண்டு வயசான நந்தகுமார் அப்படிங்கிற மகன் இருக்காரு. இவரு சேலம் போற வழியில இருக்கிற ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க காலேஜ் லீவ் அப்படிங்கறதுனால சுமார் ஆறு மணிக்கு மேல சொந்தமான அவரோட ஸ்கூட்டர்ல ஆவுடையார் பாறையில இருந்து கரூர் போற சாலையில போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ நெய்யல் குறுக்கு சாலை பக்கத்துல வந்துகிட்டு இருக்கும் போது கரூர்ல இருந்து ஈரோடு நோக்கி அதிவேகமா வந்த ஒரு தனியார் பேருந்தும் ஸ்கூட்டரும் நேருக்கு நேர் படார்னு மோதி இருக்கு. இதுல நந்தகுமார் ஓட்டிட்டு வந்த ஸ்கூட்டர் சுமார் இருநூறு மீட்டர் அளவுக்கு பேருந்தால இழுத்து செல்லப்பட்டிருக்கு. இதுல பேருந்தோட முன்பகுதி சிதைந்து போயிருக்கு, ஸ்கூட்டரும் சுக்கு நூறா உடைஞ்சிருக்கு. விபத்து ஏற்பட்டதுல நந்தகுமாரோட தலை மற்றும் பல்வேறு பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்திருக்காரு நந்தகுமார். இதை பார்த்த அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்து ஆம்புலன்ஸை வரவழைக்கப்பட்டு அவரை கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க நந்தகுமார பரிசோதனை செஞ்ச மருத்துவர்கள் நந்தகுமார் ஏற்கனவே இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. புகாரின் பேர்ல விரைந்து வந்த போலீசார் பேருந்தை அதிவேகமா ஓட்டிட்டு வந்து விபத்து ஏற்படுத்தின பேருந்து ஓட்டுநர் ஈரோடு சூரம்பட்டி நாள் ரோடு சென்னிமலை தெருவை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான மகேஷ்குமார் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு தனியார் பேருந்தையும் பறிமுதல் செஞ்சு தீவிர விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருசக்கர வாகனமும் தனியார் பேருந்தும் மோதிய சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
விபத்தில் பலியான ராணுவ வீரர் தேசிய கொடி போர்த்தி அரசு மரியாதை செய்த போது கதறி துடித்த தாய். அவர் சம்பாதித்த பணம் மூலமாகவே தம்பி தங்கையை படிக்க வைத்ததாகவும், ஏழ்மையில் தவித்து வரும் தங்களது குடும்பத்தில் படித்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஒருவருக்காவது அரசு வேலை வழங்கினால் உதவியாக இருக்கும் என கண்ணீர் கோரிக்கை. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த புலிமேடு கிராமத்தைச் சேர்ந்தவர் விக்னேஷ், ராணுவ வீரர். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் மாவட்டம் கம்பேடியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் உட்பட எட்டு ராணுவ வீரர்கள் சென்ற ஆட்டோ பேருந்து மீது மோதி கோர விபத்து நேர்ந்து விட்டது. இதில் விக்னேஷ் உட்பட மூன்று ராணுவ வீரர்கள் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். மேலும் ஐந்து ராணுவ வீரர்கள் பலத்த காயங்கள் அடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விக்னேஷின் உடல் விமானம் மூலமாக மகாராஷ்டிராவிலிருந்து கர்நாடக மாநிலம் பெங்களூருவுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த புலிமேடு கிராமத்திற்கு அவரது சொந்த வீட்டிற்கு மாலை மூன்று மணி அளவில் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து அவரது உடலுக்கு முழு அரசு மரியாதை கொடுக்கப்பட்டது. அப்போது விக்னேஷின் உடல் மீது போர்த்தப்பட்டிருந்த தேசிய கொடியை பார்த்து அவரது தாயார் கண்ணீர் விட்டு கதறினார். அந்த ராணுவ வீரருக்கு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள்.